السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن بالله ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. وقال نبينا صلى الله عليه وسلم: الحج المبرور ليس له الجزاء إلا الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை அருளாலும் அகிலத்திற்கோர் அருள்கொடையாக வந்துதித்த நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா நல் ஆசியினாலும் நாம் இன்றைய தினம் தியாகத் திருநாளாம் பக்ரீத் பெருநாளை சீரும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நாம் அனைவர்களும் இன்றைய தினம் வாஜிபான இரண்டு ரக்காத் ஈதுல் அல்ஹாவுடைய சிறப்பு தொழுகையை நாம் நிறைவு செய்ய இருக்குகின்றோம். அதற்கு பிறகு இவ்வுலகில் இறைவனின் நண்பர், இறைவனின் நேசர் ஹலீலுல்லா என்று சொல்லக்கூடிய பெயரை, சிறப்பு பெயரை பெற்ற நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நினைவாக நாம் அனைவர்களும் குர்பானியும் கொடுக்க இருக்குகின்றோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை நல்லடியார்களே, தங்கள் அனைவர்களுக்கும் இத்தியாக திருநாளுடைய நல் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்தவனாக, கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய ஈதுல் அல்ஹா தியாகத் திருநாளாம் பக்ரீத் பெருநாளை முன்னிட்டு ஈதுல் அல்ஹாவுடைய சிறப்புரையின் தலைப்பாக நம் ஈமானின் நிலை என்கின்ற தலைப்பில் நாம் சில நிமிடங்கள், நமக்கான நேரம் பதினைந்து நிமிடம் இன்ஷா அல்லாஹு தாலா. அதற்குள் நம்முடைய உரையை முன்னே நான் முடித்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய தினம் நம்முடைய ஈமானின் நிலை எவ்வாறு உள்ளது? ஈமான் என்றால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஈமானுடைய அடையாளமாக அழகாக எடுத்துரைப்பார்கள். இவ்வாறு, எந்த ஒரு மனிதனிடத்திலே உள்ளத்தாலும் நாவாலும் செயலாலும் பொய் இல்லையோ அவர்தான் உண்மையான ஈமான்தாரி, உண்மையான இறை விசுவாசி, உண்மையான இறை நல் அடியார் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக தெளிவாக அதனை எடுத்துரைத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் பார்க்குகின்ற பொழுது கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இவ்வுலகில் நம்முடைய ஈமானின் நிலைமை என்ன என்று சொல்லி பார்க்குகின்ற பொழுது, நாம் இந்த உலகிலே பொய்யான போலியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் வேஷம், வேடம், வேஷம் உடைய வாழ்க்கைகள், வேடதாரி வாழ்க்கைகள் நம்முடைய வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய செயல்களிலும் நம்முடைய சொல்லிலும் உண்மை என்பது அறவே இல்லவே இல்லை. வாய் சொல்லுகின்றது நான் உண்மையானவன் என்பதாக, ஆனால் நம்முடைய செயல்கள், நம்முடைய உள்ளங்கள் அதிலே பொய் நிரம்பி இருக்குகின்றது. போலியான வாழ்க்கை தான் நம்முடைய உள்ளத்திலும் செயல்களிலும் நிறைந்து இருக்குகின்றது நாம் காண்கின்றோம். கண்ணியத்திற்குரிய எல்லா அல்லாஹ்வுடைய நல்ல அடியார்களே, நிறைய நேரம் பேச வேண்டும் என்று ஆவல் ஆசை. ஆனால் அவ்வளவு நேரம் பேசுவதற்குண்டான களம் இடம் இதுவல்ல. அது குறுகிய நேரத்திற்குள் நாம் விஷயத்தை சொல்லி முடிக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இந்த உலகிலே வாழும் காலமெல்லாம் உண்மையாளர்களாக நாம் வாழ வேண்டும். இறைவனுக்கும் இறைவனின் தூதருக்கும் நாம் உண்மையான மக்களாக, உண்மையான வாழ்க்கை நம்முடைய அனைத்து விஷயங்களிலும் வந்துவிட வேண்டும். ஆனால் இன்றைக்கு அதற்கு நேர் மாற்றமாக நம்முடைய வாழ்க்கை இருக்குகிறது. உண்மையான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் இந்த உலகிலே மிக மிக அப்படிப்பட்ட மனிதர்களை பார்ப்பது மிக மிக அரிதாக இருக்குகின்றது. எவ்வளவு பெரிய தக்குவாதாரியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தீன்தாரியாக இருந்தாலும் சரி, அவரிடத்திலேயும் போலியான வாழ்க்கை, அவர்களிடத்திலும் வேஷ வேட வேடதாரிகளுடைய வாழ்க்கை தான் இருக்குகிறது என்பதை நாம் பார்க்குகின்றோம். மிகப்பெரிய ஜிப்பாவும் மிகப்பெரிய தாடியும் வைத்திருக்கக்கூடிய மனிதர், நான் நாற்பது நாள் ஜில்லா சென்றவன், நான் இறைவனுடைய கட்டளைகளை அப்படியே பின்பற்றி நடக்கக்கூடியவன், நபியுடைய சுன்னத்தை நான் பேணி நடக்கக்கூடியவன் என்று சொல்லக்கூடியவர்களிடத்தில் கூட அந்த உண்மையான வாழ்க்கையை நாம் பார்க்க முடியவில்லை. போலியான வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் இன்றைய தினம் நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நினைவாகத்தான் இந்த தியாக திருநாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாமெல்லாம் பொய் சொல்வதற்கு அஞ்சுவதில்லை, பயப்படுவதில்லை. ஆனால் நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த இறைவனுக்காக, இறை மார்க்கத்திற்காக அவர்கள் மூன்று இடத்திலே பொய் சொல்லியுள்ளார்கள். ஆனால் நமக்கு மார்க்கம் சில இடங்களில் பொய் சொல்வதற்கு அனுமதி தருகின்றது. எப்படிப்பட்ட இடங்கள், எப்படிப்பட்ட தருணம்?
இரு சமுதாய மக்கள், பிளவுபட்டிருக்கக்கூடிய அந்த இரு சமுதாய மக்கள் அவர்களை ஒன்றிணைப்பதற்காக, பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி அவரிடத்தில் ஒற்றுமை ஏற்படுத்துவதற்காக, இன்னும் நம்முடைய உயிர் பாதுகாப்பதற்காக இது போன்ற தருணங்களில் நிலைகளில் பொய் சொல்வதற்கு மார்க்கம் அனுமதி அளித்துள்ளது. ஆனால் நாம் இவைகளெல்லாம் தவிர எந்நேரமும் நம்முடைய வாழ்க்கையில் பொய்கள்தான் மிகுந்திருக்கின்றது. உண்மை என்பது அறவே நம்மிடத்திலே உண்மையான அந்த வாழ்க்கை என்பது இல்லவே இல்லை. ஆக நாம் இப்ராஹிம் நபியுடைய அந்த வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். அவர்கள் மூன்று தருணங்களில் மூன்று இடங்களில் பொய் சொல்லியுள்ளார்கள், அதுவும் இறைவனுக்காக. ஆனால் அந்த பொய்யையும் அவர்கள் சொல்லிவிட்டு அவர்கள் கை சேதம் அடைந்தார்கள், கவலைப்பட்டார்கள். இப்படி நான் பொய் சொல்லிவிட்டேனே என்பதாக வருந்தினார்கள். இதன் காரணமாக இறைவன் என்னை தண்டித்து விடுவானோ என்று நான் அஞ்சுகின்றேன், பயப்படுகின்றேன். ஆகவே மக்களெல்லாம் நாளை ஷஃபாத் சொல்லக்கூடிய அந்த பரிந்துரையை நாடி தேடி ஒவ்வொரு நபிமார்களிடத்திலும் செல்லக்கூடிய தருணத்திலே இப்ராஹிம் நபியிடத்திலே அந்த மக்கள் ஷஃபாத்துக்கு நாடி தேடி வருகின்ற பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை இது: நான் மூன்று இடங்களிலே பொய் சொல்லியுள்ளேன். எதற்காக பொய் சொன்னார்கள்? இந்த மார்க்கத்திற்காக, இறைவனுக்காக. ஆக அந்த பொய் சொன்னதன் காரணமாக அவர்கள் அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவானோ என்று நான் அஞ்சுகின்றேன், பயப்படுகின்றேன் என்று அவர்கள் என்னால் உங்களுக்கு பரிந்துரை செய்ய இயலாது என்று அவர்கள் சொல்லி அந்த தருணை தருணத்தை நாம் எண்ணி பார்க்க வேண்டும், நாம் நினைத்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இதற்கு உதாரணமாக இந்த உலகிலே பொய்யான வாழ்க்கை, வேடதாரி வேஷமான வாழ்க்கை வாழக்கூடிய அந்த மக்களுடைய நிலையை உங்களுக்கு நான் ஒரு சிறு நிகழ்வின் மூலமாக எடுத்துரைக்குகின்றேன். நான் சமீபத்தில் ஓரிடத்தில் இமாமத் செய்து கொண்டிருந்தேன். அது ரமலானுடைய நிலை, ரமலானுடைய காலம். அந்த ரமலானுடைய காலத்திலே பாருங்கள், அந்த இறை இல்லத்திலே இறை அழைப்பை கொடுக்கக்கூடிய நபர் அப்படின்னு யாருன்னு உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்கும். அவர் ஒரு மாத காலம் இறைவனுடைய இறை அழைப்பை கொடுக்கக்கூடியவர், இறை தொழுகை நடத்தக்கூடியவர், இமாம் ஜமாத் நடத்தக்கூடிய எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும்.
அப்ப அதே போல் அந்த இறை அழைப்பை கொடுக்கக்கூடிய அந்த வேலையை செய்யக்கூடிய அந்த நேரத்திலும் கூட அந்த கண்ணியத்துடன், அந்த மரியாதையுடன் அந்த இறை அழைப்பை கொடுக்க வேண்டும். அதற்கும் சில மரியாதைகள், சில கண்ணியங்கள் இருக்கின்றது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக அந்த இறை அழைப்பை கொடுக்கக்கூடியவர் தன்னுடைய உடம்பிலே வெறும் கீழே லுங்கி மேலே பனியன் மட்டும் அணிந்து கொண்டு, தலையில துப்பி கூட கிடையாது, இறை அழைப்பை கொடுக்குகின்றார். ஆனால் இதையும் நான் மேலே சொன்ன இறை தக்வா, இறை பயபக்தி, அல்லாவுக்காக இறை வழியிலே நாங்கள் அல்லாவுக்காக அல்லாவுடைய பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய நபர்கள் கூட, நிர்வாகத்திலே பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அதனை கண்டுகொள்ளவில்லை. இத்தனை முறைகள் அது அவர்களுக்கு இவ்வளவுத்துக்கு அந்த இறை இல்லத்திலே கேமராக்கள் வைக்கப்பட்டுள்ளது. அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்றும் அதை அவர்கள் என்ன செய்யவில்லை, கண்டிக்கவில்லை. இது ஒரு புறம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப இறை இல்லத்திலே பணி செய்யக்கூடிய இமாமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் சட்டையோடு இமாமத் செய்ய வந்த உடன், எனக்கு இது பிடிக்காது, நீங்கள் சட்டையை போட்டுக்கொண்டு நீங்கள் இமாமத் செய்யக்கூடாது, ஜிப்பாதான் போட வேண்டும் என்று நம்மிடத்திலே அவருடைய இயலாமையை வெளிப்படுத்தினார். இந்த வார்த்தையை அந்த இறை அழைப்பை கொடுத்தவரிடத்திலே சொல்வதற்கு அவருக்கு தைரியம் இல்லை. இது எதற்கு நான் உங்களிடத்திலே சொல்லுகின்றேன் என்றால், போலியான வாழ்க்கை, வேஷ வாழ்க்கை, வேடதாரி வாழ்க்கைகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் நாம். அகண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உண்மையாக இறைவனுக்கு, அந்த இறைவனை இறைவனுக்காகவே அவர்கள் தங்களை அர்ப்பணம் செய்தார்கள். அவர்கள் உண்மையாக இறைவனுக்கு தங்களை அர்ப்பணம் செய்ததால் தான் இன்றும் நாளை மறுமையிலும் அவர்கள் போற்றப்படுகின்றார்கள், அவர்கள் நினைவு கூறப்படுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இதே இவ்வுலகிலும் நாம் பார்க்குகின்றோம். நாற்பது நாள் ஜில்லா போயிட்டு வந்திருப்பாரு, ஹாஜியார் அப்படின்ட்டு கூறுவாங்க. ஹாஜியார் ரொம்ப பேணுதலா இருக்கக்கூடியவர். ஹாஜியார் என்ன செய்வார், நேராக கடைக்கு போவார், கல்லா திறப்பார்.
கல்லால வியாபாரத்தில் அங்கிருந்து வரக்கூடிய காசுகள், பொருள்கள் எந்த வழியில் வந்தால் என்ன, அதை பற்றி அவர் கவனிக்க மாட்டார். இதுவும் ஒரு நிகழ்வு உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். ஒரு இடத்திலே ஹாஜியார் வர்றாங்க, கல்லாப்பட்டில் உட்கார்றாங்க. ஒருத்தர் சொல்றார், ஹாஜியார் இப்போ வந்துட்டு போனானே, அவன் காசை வாங்கி நீங்கள் என்ன செஞ்சீங்க, கல்லாப்பட்டியில போட்டீங்க பாருங்க, அவன் மிகப்பெரிய வட்டி ஆசாமி ஹாஜியார் அப்படின்னு ஒருத்தர் சொல்றார். உடனே அது அட பாப்பா கிடக்குது அப்படின்னு என்ன செஞ்சிட்டார். அதான் அதான் ஹாஜியார் என்ன செய்றார், அந்த காசை கல்லாப்பட்டியில் வாங்கி போட்டுட்டு அதை கண்டுகொள்ளவே இல்லை. அப்போ பார்க்குகிற நடக்குகிறது இன்னும் எவ்வளவோ நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ நம்முடைய ஈமான் உடைய நிலை எவ்வாறு இருக்குகின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய ஈமானின் நிலை துன்யாவுக்காக இருக்குகின்றது, தீனுக்காக இல்லை. நம்முடைய ஈமானின் நிலை எப்பொழுது தீனுக்காக மாறுகின்றதோ அப்பொழுது நாம் அனைவர்களும் இந்த இஸ்லாமிய சமுதாயம் வெற்றிக்குரிய சமுதாயமாக அது ஆகும், மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை, எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாம் தான் வெற்றியாளர்கள். ஏனென்றால் அல்லாஹ்வே சொல்லி காமிக்கின்றான், கதாஃபல் ஹல் முஃமினூன் என்பதாக, உண்மையாளர்கள் வெற்றிக்குரியவர்கள், அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்பதாக. ஆக இன்றைக்கு உண்மையாக நடக்கக்கூடியவர்கள் யாருமே யாரையுமே நாம் பார்க்க முடிவதில்லை. அப்படி உண்மையாக நடக்கக்கூடியவர்கள் மிக மிக அரிதாகத்தான் பார்க்க முடிகின்றது, காண முடிகின்றது. அந்த உண்மையாளர்களை அவர்களின் பொருட்டினால்தான் இன்றைய தினம் இந்த துன்யா அல்லாஹ்வுடைய அந்த ரஹமத், அவனுடைய அருள் அந்த ஒரு சில நபர்களை கொண்டு நமக்கு அது கிடைத்து கொண்டிருக்கின்றது. அகண்ணியத்திற்குரியவர்களே, ஆக இன்றைய தினம் நாம் அனைவர்களும் ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய இந்த சிறப்பான தொழுகை, வாஜிபான தொழுகையை நாம் நிறைவு செய்ய இருக்குகின்றோம். எல்லாம் வல்ல ஏக இறைவன் நாம் இந்த உலகத்திலே வாழும் காலமெல்லாம் உண்மையாக வாழ, உண்மையாக நடக்க, மக்களிடத்திலேயும் உண்மையாக நாம் நடக்க, இறைவனுக்கும் நாம் உண்மையாக நடப்பதற்கும் நடந்து இறைவனுடைய இறை அருளையும் இறைவனால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த துவா எனும் நல் ஆசியினையும் அவருடைய ஷஃபாத் எனும் பரிந்துரையை பெற்று எல்லாம் வல்ல ஏக இறைவன் நம் அனைவர்களையும் இங்கு கூட்டிருக்கக்கூடிய நம் அனைவர்களையும் இங்கு இப்படி நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம், இது போன்று நாளைக்கு மறுமையில் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் எனும் உயர்ந்த சுவனத்திலே எல்லாம் வல்ல ஏக இறைவன் நம் அனைவர்களையும் ஒன்றாக ஒன்றிணைத்து வைப்பானாகவும் என்று துவா செய்தவனாகவும் எனது ஈதுல் அல்ஹா சிறப்புரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.